மேம் வணக்கம்.
வணக்கங்க.
மேம், இப்போ வந்துட்டு மார்ச் மாதம் தொடங்கிருச்சு. ஸோ எல்லாரும் மாத பலன் கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லா ராசிகளுடைய மாத பலன். ஸோ முதலாவதா மேஷ ராசி இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்?
பொதுவாகவே வந்து மாத பலன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு இந்த மாசத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சில இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதன்படி போகும்போது நமக்கு நிறையா பாசிட்டிவான விஷயம் இருக்கும். ஏமாற வேண்டியது இல்லைன்றேன், அதான் முக்கியமான விஷயம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அதன்படி பார்க்கும்போது மேஷ ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டோம், முதல் ராசி. அந்த ராசிக்கு இப்போ கிரகங்களுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ விரயஸ்தானத்து சுக்கிரன் உச்சம், புதன் இருக்காங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சனி பகவான், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதுக்கு 6வது இடத்துல கேது பகவான், 12வது இடத்துல வந்து ராகு சுக்கிரனோட இணைவுகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய ராசி அதிபதியாகிய செவ்வாய் அவரோட விஷயங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு தைரியமான ஒரு செயல்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு முடிவுகள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, நீண்ட நாளாக இது நம்ம செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, இதுக்கு என்ன முடிவு பண்ணலாம், அதாவது ஆக்சிடேஷனாக இருப்பாங்க, செய்யலாமா வேணாமா, அது மாதிரியான விஷயங்களும் சரி, நல்ல ஒரு தைரியமாக எடுக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இந்த மாசத்துல நீங்க செஞ்சீங்கன்னா சக்சஸ்ஃபுல் ஆகும்.
ம். கன்ஃபியூஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதான் விஷயம்.
ஓகே.
நிச்சயமாக அது ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலே குரு பகவான்லாம் இருக்கனால வீட்டில் சுப காரியங்கள்லாம் செய்யலாம் ஒரு விஷயம்.
ஓகே.
அது மாதிரி வீடு கிரக பிரவேசம்லாம் பண்றாங்கன்னா அதற்கெல்லாம் இந்த மாதம் மிக ஏற்றமான ஒரு காலகட்டம்.
ம்
அடுத்தது பண செலவுகள் நிறைய வரும், அது சுப செலவாகவே வச்சுக்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு சுப செலவுகள் இருக்கு. நம்ம வந்து விரைய செலவுகள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது பாப செலவுகள் சொல்லுவாங்கல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, இதெல்லாம் தவிர்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா ஒரு சுப செலவாக அப்படின்னா ஒரு வீடு கட்டலாம், ஒரு வண்டி லோன் வாங்கலாம், அல்லது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாம்.
ம். நம்ம அடுத்து ரிஷப ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்?
ரிஷப ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா உங்கள் ராசி அதிபதியில அப்படின்னு பார்க்கும்போது அந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ அப்புறம் வந்து கலைத்துறையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு சக்ஸஸான ஒரு பீரியட் சொல்லலாம்.
ம்
ஒரு பெரிய படத்துலேருந்து ஒரு சொல்லுவாங்க, பெரிய பேனர்லேருந்து நமக்கு கிடைக்கும்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் உடைய விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்காரு. ஏன்னா அவரும் லாபஸ்தானத்துல இருக்காங்க. நீச பங்க ராஜயோகத்திலும் வர மாதிரியும் இருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த புதனும் அந்த சுக்கிரனும் அங்கே சேர்ந்துருக்க புத சுக்கிர யோகம்னால கலைஞர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம்னே சொல்லலாங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. அவங்க இப்போ ஏதாவது முயற்சி செஞ்சாங்கன்னா ஏதோ ஒரு ஹீரோவாகணும் அல்லது ஹீரோயின் ஆகணும் அல்லது வந்து கலைத்துறையில கால் பதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான காலகட்டம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனாதிபதி அப்படின்னா இந்த பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளணும். யாரு? ரிஷபராசி அன்பர்கள். எடுத்தெறிந்து பேசுற மாதிரி இருக்கும் பேசுறது, ஆனா உண்மையாகவே அப்படி இருக்க மாட்டாங்க.
ம்.
மனசுல இருக்கிறத பேசிடுவாங்க, அது மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகும். அதனால கொஞ்சம் நிதானமாக பேசி இந்த மாசத்தை வந்து நம்ம கைவசம் வச்சுக்கணுங்க. அது ஒரு விஷயம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பண வரவுக்கு பிரச்சனையே இல்லை, நல்ல ஒரு ஃப்ளோயிங்காக இருக்கும்.
ஓகே, இந்த மாசம் நல்லா செழிப்பா இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஸோ அடுத்ததா மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ராசியிலேயே யார் செவ்வாய் இருக்காங்க, கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருப்பாருங்க. இந்த மாசத்துல சட்டு சட்டுன்னு கோவம் வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டம்.
ஓகே. ம்.
ஏன்னா நம்ம வந்து கோபம் பட்டோம்னா என்ன விஷயம் ஆகும்னா நமக்கு தான் நஷ்டம். இப்போ ஒரு விஷயம், இப்போ நான் வரல சினிமாவுக்கு அப்படின்னு கோச்சிட்டு வீட்டில் படுத்துங்கன்னா 3 மணி நேரம் நல்ல படத்தை விட்டுருப்பீங்க, ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஸோ கோவப்பட்டால் யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம்.
நமக்கு தான்.
அதனால எப்போவுமே கோவப்படாதீங்க. சரி நீ தானே அப்படி சொல்லிட்டு போயிடுங்க.
ஓகே.
ஸோ அது வந்து நல்ல ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் மிதுன ராசிக்காரங்க இந்த கோவப்பட்டு நிறைய விஷயங்களை இழக்க நேரிடும். இது வந்து சினிமான்றது பெரிய விஷயம் இல்லை.
ஓகே.
இது மாதிரி ஒரு முக்கியமான தொழிலாக இருக்கலாம், பக்கத்தில் வரா மாதிரி விஷயங்கள் இருக்கலாம், அது கை கெட்டாமலும் போகலாம். ஆதலால் கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொண்டு நம்மளுடைய காரியம் என்னவோ அதை மட்டும் கொஞ்சம் எதிர்நோக்கிருங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்க தனாதிபதி யார் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனும் நல்லா அதாவது மாறிட்டே இருப்பார்.
ம்.
அவங்க இந்த சந்திராசிரம தினங்கள் வரும் இல்லையா, அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம்.
அவங்களுடைய பண வரவு மற்ற விஷயங்கள்.
பண வரவுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தனாதிபதி சந்திரன் தனங்க மாறிட்டே இருப்பார் இல்லையா. அதான் சந்திராசிரம தனத்தில் வந்து அதை பற்றி ஒரு டாபிக் ஒரு நாள் பேசலாம். பொதுவாக வந்து அவங்களுக்கு பண வரவு வந்து நல்லாவே இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதியே லக்னத்தில் இருக்காங்க, ராசியில் இருக்காங்கன்னும் போது செவ்வாய் இடம் மூலியமாக லாபம் கிடைக்கும்.
ம்.
நம்ம ரியல் எஸ்டேட் நம்ம நண்பர்களுக்கும் மற்றும் கமிஷன்ஸ் துறையில் இருக்கவங்களுக்குலாம் அதிகமான லாபத்தை அவங்க ஈட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் மிதுன ராசி அன்பர்கள்லாம் மிக சிறப்பாகவே இருப்பாங்க.
கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் மேம் இந்த மாதம்?
கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி யாருன்னா சந்திரன் சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து மாறிட்டு தான் இருப்பார். பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடியவர்கள் தான் சொல்லலாம். ரொம்ப யோசிப்பாங்க எது செஞ்சாலும். சரிங்க, சரி அவங்களுக்கு இந்த மாசத்துல அப்படின்னு பார்க்க அஷ்டமஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனி பகவான் ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ வந்து கூடுமான வரை இந்த மார்ச் மாதம் வரைக்கும் தாங்க அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மாறிடுவார். ஸோ இந்த ஒரு மாதம் வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருங்கன்னுவாங்கல்ல, பொறுமையாக இருக்கணும்.
ஓகே.
சில விஷயங்கள் அதான் சொல்லுவாங்களே, கைக்கு வர நேரத்தில் போயிட்டு நீங்கள் உடச்சிடக்கூடாதுன்னுவாங்க இல்லையா.
ம்.
அதனால தயவு செய்து எதுவாக இருந்தாலும் பொறுத்திருப்பது மிக நன்று. கடகராசி என்பவர்கள் நிச்சயமாக இந்த மாசத்துல அவங்க நிறைய விஷயங்கள்லாம் நல்லது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வரும். ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத பிரச்சனையினால கோர்ட்டு கீட்டுன்னு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
மனஸ்தாபம்லாம் வேணாம்.
பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்வாங்க.
பூமியால்.
அதனால வந்து கடகராசிக்காரங்களுக்கு இது முக்கியமான விஷயம். பண வரவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
புது புது ப்ராஜெக்ட் எல்லாமே இந்த மாதம் எண்டுக்கு மேலே வருங்க.
சிம்ம ராசிக்காரவங்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும்?
சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு அதிபதி யாரு? சூரிய பகவான். இப்போ சனி வீட்டில் இருக்காங்க. பொதுவாகவே சனி சூரியனுக்கு ஆகாது, அப்பா பையனுக்கு ஆகாதுல்ல. பொதுவாகவே எங்கே பேசினா ரெண்டு ஆம்பளைங்க பேசினாலே பிரச்சனைன்ற மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வந்து அவங்களுடைய தந்தையார்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும் சிம்ம ராசிக்கு.
ம். ம்.
ஸோ வந்து அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அப்பாவை வந்து கொஞ்சம் மதிக்கணும். சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு காதில் போட்டுட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டு போகிறது நல்லது.
ம்.
இல்லைன்னா வந்து தந்தைக்கும் பையனுக்குமே அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. அது ஒரு ஒரு பரிகாரம் மாதிரி இருக்கும். அது நிறைய விஷயங்கள் தடைகள்லாம் போகும். ஏன்னா 7லேயே சனி இருக்குது, சூரியனும் இருக்குது. அப்படின்னும் போது கொஞ்சம் ஹெல்த் வைஸ், அதுவும் 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க ஹார்ட் விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அது இப்போ அவங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து இனிமேட் வேறு அஷ்டம சனி வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, இப்போ இல்லை, அது ஒரு விஷயம் இருக்குது. அதனால இப்போ வந்து குடும்பமானவை, ஏன்னா சூரியனே எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக போராடித்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த மாதம் ஆனால் நிச்சயமாக போராடுங்க, வெற்றி கிடைக்குங்க,
ஓகே. அவங்களுக்கு செழிப்பான மாதமா இது இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க.
மேம், கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும்?
கன்னி ராசி அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுடைய ராசிக்கு அதாவது ஜென்மத்திலேயே யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா கேது பகவானும் கலத்திரஸ்தானத்துல ராகு பகவானும் தொடர்ந்து சஞ்சரிச்சு இருக்காங்க. கலத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கு. ஸோ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரான விஷயம் சொல்லலாம். வெளியூர் சுற்றுலா செல்வது, அப்புறம் ஃபாரின் போயிட்டு வர ஒரு ட்ரிப் கிடைக்கலாம், எதேச்சரியாக திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவு சரியான லெவலுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. 10வது இடம்ன்றது தொழில்ஸ்தானம். அந்த தொழில்ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானம், அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதுவும் மிக சிறப்பாகவே ஓடும்.
ம்.
இப்போ புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா அதற்கு இந்த மாதம் மிக அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லாங்க.
ம். மேம், துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்?
துலாம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் 6ல உச்சமாக இருக்காங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் வேலை இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதத்தில் ட்ரை பண்ணால் நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அது நமக்கு பிடித்தமான வேலையே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அவங்களுடைய தனாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயும் மிக சிறப்பாகவே இருக்காங்க சொல்லலாம். ஸோ இதெல்லாமே வந்து என்ன எதை குறிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச இவங்களுக்கு வந்து பண வரவுக்கு பஞ்சம் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயங்கள். எதிரிகள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு, அது சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் தங்களுடைய எதிர்ப்பாளினிடம் சொல்லுவாங்க இல்லையா, ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது கொஞ்சம் அவங்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து பெண்களால் பிரச்சனையே வரலாம் ஆண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து பெண்களால் பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனை வரும். ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க.
இந்த மாசம் காதல் முடிவுகள் எடுக்கனாலும் ஜாக்கிரதையா இருக்கணும் போல இருக்கே அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், ஏன்னா வந்து லவ்வர்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஐ மீன் அது மாதிரி ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம் இந்த மாதம்?
விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கறச்சோ அவங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்துல இப்போ செவ்வாய் இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மன உளைச்சலாக இருக்கும், டென்ஷன்ஸாக இருக்கும். என்னடா இது நடக்கலையா, நடக்குதா, எப்போதான் முடிவு வரும், நம்ம இப்படியே போராடியே தான் சாகணுமான்ற மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலுமே வந்து குரு பகவானுடைய ஒரு அருள் இருக்குது, அவங்களுடைய ராசியை பார்க்கறதுனால என்ன துயரங்கள் வந்தாலும் திருப்பி ஓகே அப்படின்னு ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. ஏன்னா குருவோட பார்வை வந்து கோடி லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னால ஸோ நீங்கள் ஃபெட்டப் ஆகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கொஞ்சம் கூடுமான வரை வந்து அப்படியானு கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா காரணம் செவ்வாய் வர 8ல் இருக்குது வேற. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வண்டி ஓட்டுறீங்கன்னா ரொம்ப அந்த நேரத்தில் போயிட்டு இது அவன் என்ன பண்ணாலும் யோசிச்சுட்டே வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா வண்டி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையா வாகனங்களை பயணம்.
கவனங்கள் சிதறல்கள் அதிகமாகும், அப்புறம் குழப்பங்கள் ஏற்படும். நிறைய முடிவெல்லாம் இப்போ எடுக்காதீங்க இந்த மாசத்துல. அடுத்த மாதம் இது இருந்தால் எடுங்க, ஆரம்பிங்க.
மேம், தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம்?
தனுசு ராசி அப்படின்னு பார்க்கறச்ச அவங்களுக்கு குரு பகவான் வந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது இடத்துல இருக்காங்க. களத்திர ஸ்தானத்தில் யாருன்னா பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நேரடி பார்வையாக தனுசு ராசியை பார்க்கறது ஒரு விதமான யோகம்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து தனுசுக்கு வந்து ஒரு யோகத்தை தரக்கூடியது. அதனால நிறைய பேர் வந்து இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அது வீடு கட்டணும், ஆல்டர் பண்ணலாம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் செய்யறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் வாய் தகராறுகள் வந்து போகும், அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அடுத்தபடியாக தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சூரியனுடன் இணைந்து உள்ளது. ஸோ இளைய சகோதர சகோதரியால சில நன்மைகள் கிடைக்கும்.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் மேம்?
மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்குறச்ச நீங்க இப்போ ரொம்ப சந்தோஷத்துல இருப்பீங்க, எப்பதான் சனியை நம்மளை விட்டு போக போகுதுன்னு. ஏன்னா இந்த மாசம் எண்டில் தான் வந்து சனி பகவான் மாறுறாரு. ஸோ உங்களுக்கு ஏழரை சனி முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதம் தான் கொஞ்சம் தாக்கு பிடிங்க. சில விஷயங்கள் இப்போ கூட என்னடா அது தடை தாமதத்தோட இருக்கிற மாதிரி தெரியும், கவலை வேண்டாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த மாசத்துலேயே. ஏன்னா உங்களுடைய தனஸ்தானத்திலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால நிச்சயமாக பண வரவு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் நிச்சயமாக வந்து சேரும். அதை இங்கே செக்கு கொடுத்துருக்கோம் வரல, இந்த பேமெண்ட்டுக்கு வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அரியர் பணம் வரல, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் காலதாமதத்துடன் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தே தீரும். அவங்கக்கிட்டையும் நீங்கள் அந்த நெருப்பு மாதிரி நீங்கள் சாதாரணமாக பேசுவீங்க, அது தப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ வந்து ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் பேசாமல் விட்டுறாதீங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு தெளிவுபடுத்திடுங்க. அப்படி பண்ணிட்டா அந்த உறவு ரொம்ப மேம்படும்.
அடுத்ததா கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்கறச்ச உங்கள் ராசியிலேயே யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா சனியும் சூரிய பகவானும் இருக்காங்க. தனஸ்தானத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்காங்க, அதாவது புதன், சுக்கிரன் மற்றும் ராகுலாம் இருக்காங்க. ஸோ வந்து கும்பராசிக்காரன் கொஞ்சம் அலர்ட்டாக தாங்க இருக்கணும். இப்போ என்ன ஜென்ம சனி வேற இப்போ நடந்துட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடை பேச்சுகள்லாம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டிய வருது. அரசியல்வாதியாக இருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏதோ ஒரு வார்த்தை வாயில விட்டா பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் கீராட்டம்னு வந்துடும். இவர் ஏன் இப்படி பேசிட்டார், இவர் மேலே அவதூறு வழக்குகள்லாம் வர்றதுக்கு உண்டான. இதே நம்ம நார்மல் பர்சனுக்கும் சரி, அவங்களும் வந்து அவங்க குடும்ப சூழலை வந்து மாமியார் பற்றி ஏதோ ஒன்று பேச, ஏதோ நார்மலாக பேசினாலும் அது பெரிய பூகம்பமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குடும்ப விஷயத்தில். ஸோ இவங்க நாவடக்கம் தேவைன்னு சொன்னால் மௌனம் கலகநாசம். பொதுவாகவே பேசாதீங்கன்னு அமைதியாக வேலையை மட்டும் பாருங்கள் கும்பராசிக்காரங்க. ஆனால் பணம் நல்லபடியாக வந்திருக்கும், நல்ல பணப்புழக்கங்கள் கிடைக்கும், தேவையான பொருட்கள் வாங்குவாங்க. இப்போ புதுசாக இப்போ ஐஃபோன் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் கூட பிடிச்ச பொருட்களை வாங்கக்கூடிய மாதமாக இருக்குங்க.
கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்கும் மேம்?
மீன ராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஜென்மத்திலேயே இப்போ ராகு பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் பகவான்லாம் இருக்கு. ஸோ சுக்கிரன்றது வந்து கலை கிரகம்னு சொல்லலாம். அவங்க வந்து நம்மளுடைய ராசியிலேயே இருக்குது. என்னன்னா அவங்களுடைய புதுப்பொலிவு, இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு, ரொம்ப ஒரு அழகுணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும் இந்த காலகட்டத்தில், இந்த மாசத்துல. இது பண்ணலாமா அது செய்யலாமா, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் பொறுமை காக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ வீடு மாற்றங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த மாதம் வீடு மாற்றலாம், இடமாற்றங்கள் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட்டாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும்.
இந்த மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சூப்பரா இருக்கு இந்த ராசி அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள் எது மேம்?
அப்படின்னா ரிஷபராசி சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து உங்கள் ராசி அதிபதியே வந்து புதன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார், கூட ராகு வேற இருக்கு. ஸோ இன்னும் பெருத்து கொடுப்பார். அதனால ரிஷபராசிக்கு செல்லும் இடமெல்லாம் ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கும் மிக சூப்பராகவே இருக்குது. ஏன்னா சுக்கிரனே வந்து அங்கே களத்திர ஸ்தானத்தில் இருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் பார்த்தீங்கன்னா பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் கும்பராசிக்கும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கும் சூப்பராகவே இருக்குங்க.
ஓகே, இந்த ராசிக்காரர்களாம் கொஞ்சம் கவனமோட இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எந்த ராசி மேம்?
நான் சொன்ன ராசிகளுக்கு மாற்றாக மற்ற ராசிகள் எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி, சிம்ம ராசி அன்பர்கள் மற்றும் துலாம் ராசி, விருச்சிகம், இது மாதிரி இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். இதே தனுசு அப்படியே கூட வரும் வச்சுக்கோங்களேன். அதனால வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கடவுள்கிட்ட ஃபுல்லாக சரணாகதி அடைஞ்சிருங்க. ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்கன்னா ப்ரே பண்ணிட்டு பண்ணுங்க. ப்ரேயருக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நீங்கள் அதுக்காக போயிட்டு எல்லா கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றணும், பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. உங்கள் அம்மா அப்பாவை கூட நீங்கள் கும்பிடலாம் மானசீகமாக. இறந்துன்னா நம்மளுடைய முன்னோர்கள், குலதெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனசார எந்த சாமி உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கூட நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.
மேம், அந்த இந்த மாதத்துக்கு இந்த கோவிலை வந்துட்டு வழிபட்டா வந்துட்டு விசேஷம், இல்லை இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் நல்ல காரியம், அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது எந்த கோவில் மேம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம்னாலே உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடுகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, இதெல்லாம் வந்து அம்மனுக்கு ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். ஸோ அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி இப்போ தான் முடிஞ்சுது. ஸோ வந்து எல்லாமே அம்மனை வைத்து தான். ஏன்னா மகா சிவராத்திரி கூட அந்த விரதம் கூட நான் அம்மன் வந்து சிவனுக்காக விரதம் ஏற்பட்டது, நிறைய விஷயங்கள் பண்ணது. ஸோ வந்து பொதுவாகவே பெண் தெய்வத்தை வழிபட்டால் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்குங்க.
மேம், இவ்வளோ நேரம் எல்லா 12 ராசிகளுக்கும் நீங்கள் வந்துட்டு அழகா பலன் சொன்னீங்க. ஸோ இது எல்லாமும் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தான் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
நன்றிங்க. எனக்கும்.